சொன்னது இதுதானா?
ம், ஆமா.
இது தப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீ என்ன சொல்ற?
தண்ணி கம்மியாக தான் இருக்குது.
நான் கங்கை தயார் பண்றது தப்பா தோணலையா?
ஆ,
இல்லவே இல்லை. அம்மா, இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? இத்தனை வருஷத்துல எப்ப நம்ம தேவைக்கு ஏத்த மாதிரி.
60 அடி தான் தண்ணி இருக்கு. 60 அடியில் 40 அடி சகதி போயிடும். 20 அடி தான் தண்ணி. 40 அடி சகதி.
இது வரைக்கும் வண்டி போவாது. டாப். ஆமாம்,
எட்டு.
பவானி சாகர் dam visited.
ஆ.
கேளுங்கள்.
அங்கே.
இதான் பவானி சாகர், பவானி சாகர் டேமு. எல்லாரும் பாருங்க. தண்ணி இவ்வளோதான் வருது. சரி, நான் அனுப்பி விட்றேன். Don't touch me. இவ்வளோ பெரிய ஓட்டு. ஆற்றுல தண்ணி, மீன் செத்து மிதக்குது.
இந்த கையில அதை எனக்கு எடுத்துனே வா.
ரெண்டு கையில எடுத்து செல்லு கீழே போட்டு வர்றேன் நான்.
அனுப்பி விடுறியா?
ரெண்டு கையில எடுத்து செல்லு கீழே போட்டு வர்றோம் நான். இந்த கையில எடு, அந்த கையில எடு.
எனக்கு வீடியோவா?
போட்டா கிடையாது, வீடியோ எடுத்துட்டு வரேன் நான். பவானி சாகர் டேமை பார்த்துக்கோங்க எல்லாரும். ஓ, புதுசா என்னடா? சரிடா, அடிச்சு விட்ருண்டா. ஸ்னாப்பா இருக்குது. ஸ்னாப்ல நல்லா இருக்குமா? ஸ்னாப் டியூப்பா, ஸ்னாப் சாட்டா என்னமோ இருக்கும். அது என்ன என்னமோ இருக்குது. என்கிட்ட ஒரு ஆப் இருக்குது, ஆனால் அதில் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல எனக்கு. வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியலையே. பார்க்குறேன். அவர் செல்ல இருக்கும். மாமா செல்ல பிடுங்கு. ஏய் ஸ்ருதி, ஸ்ருதி, அவர் செல்ல பிடுங்கி முதலைக்கு குணமாக கொடுத்துரு. ஒன்றும் தெரியலப்பா, நீனே தெரியல. சரி.
ஆ
அந்த பக்கம் போகாதுங்க.
பாப்பா
சொல்றாங்கல்ல கேளு.
ஏன் எங்கே சொல்கிறாங்க? அந்த பக்கம் தேனி இருக்கா? சரி ரைட் போ.
சொன்னா பக்கம் ஓரமா போ.
இந்த பக்கம் வருமா போ, அந்த பக்கம் வருமா போ. யாரெல்லாம் முதல்ல பார்க்க போகிறீங்களோ ஏறி பாரு. இருங்கம்மா, பார்க்க விடுங்களம்மா.
ஏதோ பாக்குற
இதான் அணைக்கட்டு டேம், பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அணைக்கட்டோட செட்ரு தூக்குற இடம்.
ரெண்டாவது சட்டரு.
ரெண்டாவது செட்ரு இது, ரெண்டாவது செட்ரு நல்லா பார்த்துக்கோங்க. இதில் தண்ணி உள்ள கிடக்கு. இது ரெண்டாவது செட்டரோட செயின், நல்லா பாருங்க.
பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சி போகிறதெல்லாம் தேனி தேனின்னு படத்து பயமுறுத்தாங்க.
ஏன் கேட்காதப்ப எதுக்கு பதில் சொல்றீங்க? உங்களை யாருன்னு கேட்டாங்க.
இது மூணாவது செட்ரு, நல்லா பார்த்துக்கோங்க. இதோ மூணாம் நம்பர். தண்ணி எவ்வளோ கிடக்குது எட்டி பார்த்தா கேமரா உள்ளே விழுந்துரும் போல இருக்கு.
நீ இது பண்ணி ஏதாவது கல்லு டம்முன்னு விழுந்து தேனியா வரப்போகுது.
ஆ செட்ரு தருது. நான் ஓடிடுவேன்,
நீ ஒரு மூஞ்சி நல்லா கடிக்கும்.
நான் ஓடியே போயிடுவேன்.
உனக்கு தேனினாலும் பயம் இல்லை, பேனினாலும் பயம் இல்லை.
எதை கண்டும் பயப்படக்கூடாது. இதான் பார்த்துக்கோங்க, பவானி சாகர் கீழ் பவானி அணை. இதுதான் கீழ் பவானி அணை, பார்த்துக்கோங்க. பவானி சாகர் கீழ் பவானி அணை, நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் தண்ணி போகிற இடம், தண்ணி போகுது. அதான் மின்சார உற்பத்தி நிலையமா அது.
அப்பா அந்த பக்கம் போகாதீங்க.
ஏய் சட்டி ஜாத்தாங்க.
அங்கே ஒட்டி போகாதீங்க, குழவி இருக்கான், தேனி இருக்குதான், கடிச்சிருமா. தண்ணி போகிற இடம். அப்புறம் இது அஞ்சாவது
இங்க போனோம், வண்டியை அங்கேயே கொண்டு வந்து வச்சிருந்தோம்.
வண்டி உள்ளே வராதுன்னு சொன்னாங்கல்ல அவங்ககிட்ட. வண்டி
ஆபீஸ்ன்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்க.
என்ன சொன்னாங்க? ஏழாவது செட்ரு பார்த்துக்கோங்க.
அது அங்க இவ்வளவு தூரம் கார்லயே அது வரைக்கும் வந்தோம். கேட்டை திறந்து வந்துருக்கலாம் கார்ல.
நல்லா பாருங்க, டேமில் தண்ணி நிறையா போகுது. இவ்வளோதான் போகுது தண்ணி, அதுக்கு மேலே போகலை. இவ்வளோ தண்ணி போகுது, அவ்வளோதான். இது எட்டாவது கேட்டு,
இந்த பக்கம் போகாதீங்கன்னு சொன்னா அந்த பக்கமே தான் போகும்.
இது ஒன்பதாவது கேட்டு, ஒன்பதாவது கேட்டு இது.
அப்ப எங்கெல்லாம் வரல நாங்க.
இதெல்லாம் வேலை நடக்குது, செட்டு வேலை நடக்குது, வெல்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கீழே இறங்குது படிக்கட்டு. ஆ பார்த்துங்க நல்லா.
இதுதான் பவர் பிளான்ட்டு. தண்ணி போகிற இடம். சுற்றி சுற்றி தண்ணி போகுது. எதையுமே பார்க்கக்கூடாதுன்னு என்னம்மா நீ அங்கிட்டு இங்கிட்டு பார்க்காதீங்க. நீ நேராக நடந்து போயிருங்க. அன்னைக்கு எதையுமே திரும்பி பார்க்காதீங்க.
என்ன உனக்குங்க?
ஆ, ஒன்றும் பார்க்க விட மாட்டேங்கிய. ஆ, அது ஏதாவது வேலை நடக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
இந்த சிலையெல்லாம் இருக்குப்பா.
தண்ணி போகுது, பார்த்து கொண்டே செல்லுங்க. வானத்தை பாருங்கள். இதுதான் மேல் தளம். இது பவர் பிளான்டாமா? ஆ, பவானி சாகர் டேமு. தண்ணி போகுதா? சரி வாங்க போவோம், அவ்வளோதான்.
எங்க இவர் எங்க போனாலும் அங்க போய் அவர் முன்னாடி
சீக்கிரம் சீக்கிரம் கம்பாஸ்ட், வேகமாக ஓடுங்கள். வா.
அவ போவா, அவ நம்மளை தான் சீருவா. அவ பாட்டுக்கு எங்கே போயிட்டே இருப்பா.
அங்கே என்ன இருக்குது? அவ்வளோதான்.
இதுதான் கரண்ட்
இங்கே தான் கரண்ட் எடுக்கிறாங்களா? ஓ, அதான் ஐபி பிளான்டா?
கரண்ட் எடுத்து அது வெளியே வெளியே வந்துடும்.
ஓ, அது வழியா என்ன?
இந்த பில்டிங் வெளியே.
ம்.
ஏய்
மின் நிலையம். அங்கே என்ன இருக்குது?
யாரு?
அங்கே என்ன இருக்குது? ஏதோ சிலை இருக்க மாதிரி இருக்குது.
அது ஒரு மயிலும் கிடையாது. அது சும்மா ஒரு பங்களா மாதிரி இருந்தது.